நடிகர் rajini ஒரு நல்ல நடிகர் மட்டுமல்ல, அவர் சிறந்த ரசிகரும் கூட. ஒரு நல்ல ரசிகனை நல்ல கலைஞனாக உருவாக முடியும் என்பதற்கு ரஜினியே முக்கிய உதாரணம். பெரிய இயக்குனர், அறிமுக இயக்குனர், பெரிய நடிகர், அறிமுக நடிகர் என எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டார். அவருக்கு ஒரு படம் பிடித்தால் உடனே படக்குழுவினரை நேரில் அழைத்து பாராட்டுவார். அதை பல வருடங்களாக அவர் பின்பற்றி வருகிறார். நடிகனாவதற்கு முன்பே MGR, Sivaji, Kamal, Nagesh, M R. Radha, Nambiar என பலரையும் திரையில் ரசித்திருக்கிறார். அதை அவர் நடிக்கும் பல படங்களிலும் சொல்லியும் இருக்கிறார். குறிப்பாக கமலை மிகவும் ரசித்தவர் rajini. கமலின் அபூர்வ சகோதரர்களை பார்த்துவிட்டு இரவு 2 மணிக்கு kamal வீட்டுக்கு போய் தூக்கத்திலிருந்து அவரை எழுப்பி பாராட்டி வந்தார். நாயகன் படத்தை பார்த்துவிட்டும் உடனே கமலுக்கு போன் செய்து பாராட்டினார். kamal இயக்கி நடித்த ஹேராம் படத்தை 40 முறைக்கு மேல் பார்த்து விட்டதாக சொல்லியிருந்தார். படப்பிடிப்பு இல்லாத நேரங்களிலும் ஏதேனும் புதுப்படம் வெளியாகி பேசப்பட்டால் உடனே பார்த்துவிடும் பழக்கம் ரஜினிக்கு இருக்கிறது. அமரன், நந்தன், வாழை என பல படங்களையும் பார்த்துவிட்டு பாராட்டியிருந்தார். அமரன் படத்தை பார்த்துவிட்டு அப்படத்தின் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி மற்றும் சிவகார்த்திகேயன் நேரில் அழைத்து பாராட்டியிருந்தார். இது தொடர்பான புகைப்படங்களும் இணையதளத்தில் வெளியாகி வைரலானது. இந்த நிலையில்தான் nandaperiyasamy இயக்கத்தில் samuthirakani நடித்திருக்கும் திருமாணிக்கம் படத்தையும் பாராட்டி rajini வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ளார். ஒரு படத்தில் வரும் கதாபாத்திரங்கள் சில நாட்கள் நம் மனதில் இருக்க வேண்டும். அந்த படத்தில் இருக்கும் ஒரு நல்ல விஷயத்தை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும். அதை திருமாணிக்கம் படம் செய்திருக்கிறது என அவர் பாராட்டியிருக்கிறார்.